நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையாக சிம்பிளாக செய்யக்கூடிய நூக்கல் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சத்தான நீர்க்காய். இதை வந்து பொரியல், கூட்டு, சாம்பார், குருமா இப்படி தான் செய்வோம். ஆனால் நூக்கல் வறுவல் மட்டன் சுவையையே மிஞ்சும் அளவுக்கு சுவையாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் நூக்கல் காயை தோல்லாம் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்து தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட நம்ம மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நூக்கல் வந்து நல்லா சத்தான காய். இது வந்து நார் சத்து அதிகம் உள்ளது. இதை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம், இருக்கட்டும். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா விதை சேர்த்துருக்கேன். அரை அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு. இப்போ காஞ்ச மிளகா வற்றல் ரெண்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி நம்ம வறுத்து மசாலா போடையில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வறுத்தாச்சு, ஆறட்டும். அடுத்தது அதே கடாயில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்து, பூண்டு ஆறு பல், இஞ்சி சின்ன துண்டு அளவு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்குறப்ப காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே மசால் வறுக்கையில் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். வதக்கி ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம முன்னாடி வறுத்த மசாலா ஆறிடுச்சு, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பவுடராக பொடியாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சாச்சு. நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு வேறு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் மிளகாலாம் ஆறிடுச்சு, பூண்டு இஞ்சிலாம் அதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதோட கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் பொரிட்டுன்னு நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகாய் இதெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்குற சமயத்துலேயே மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மிளகாய் சேர்த்துருக்கோம், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நூக்கலில் இந்த மாதிரி வறுவல் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மட்டன் சுவையில் இருக்கிறதுனால நீங்கள் இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம காயை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து சைட் டிஷ்ஷாகவும் நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா சாதத்துக்கெலாம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் இதோட தண்ணி சேர்த்தி கொதிக்க வச்சு கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ அந்த தோசை சப்பாத்திக்கெலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த தயிர் சாதத்துக்கு எல்லா வெரைட்டி சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுடைய நூக்கல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்மளுடைய வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.